அம்நர்களே, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலுக்கு எதிரான இந்த தீர்ப்பு ஒரு இடத்தில் மாத்திரம் பலஸ்தீனினுடைய ஹமாஸ் அமைப்புக்கும் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இஸ்ரேல் உடனடியாக ரஃபா பிராந்தியத்தில் மேற்கொள்கின்ற அனைத்து இராணுவ நடவடிக்கைகளையும் உடனடியாக இடைநிறுத்தி வைக்க வேண்டும் என்று அது தீர்ப்பளித்துள்ளது. அதே போல ஹமாஸ் இயக்கத்திற்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அதாவது பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருப்போரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் மிக முக்கியமாக குறித்த அறிவிப்பில் இன்னும் சில விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. அதில் ரஃபா பிராந்தியத்தினூடாக மூடி வைக்கப்பட்டுள்ள மனிதாபிமான நிவாரண உதவிகளை கொண்டு செல்ல முடியுமான நுழைவாயில்களை திறந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விடுத்திருக்கிறது. அதனுடைய நீதிபதிகள் ஒன்றிணைந்து இந்த தீர்ப்பை அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் கூட இடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது இதே போன்ற ஒரு உத்தரவை. அதே போல அதனைத் தொடர்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த மாதத்தினுடைய, அதாவது இந்த வாரத்தினுடைய முற்பகுதியிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிடிவிராந்து இஸ்ரேல் பிரதமருக்கும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய 3 தலைவர்களுக்கும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சருக்கும் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அதனுடைய அரச தரப்பு சட்டத்தரணி வலியுறுத்தியிருந்தார், பிரதான சட்டத்தரணி. அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு எதிரான பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒரு மாத கால பகுதிக்குள் தங்களுடைய முன்னேற்றகரமான நடவடிக்கைகள் குறித்து அறிக்கையிட வேண்டும் என்றும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையிலே இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பை தென்னாப்பிரிக்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் பாராட்டியிருக்கிறார். என்றால் உங்களுக்கு தெரியும், தென்னாப்பிரிக்கா தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலேயே இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலை தொடர்பான வழக்கை பதிவு செய்திருந்தது. அதனை தொடர்ந்துதான் அனைத்து கட்ட நடவடிக்கைகளுமே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையிலே இஸ்ரேலுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய தீர்ப்பானது சர்வதேச அரங்கிலே இஸ்ரேலை தனிமைப்படுத்துகின்ற மற்றொரு செயற்பாடாகவே கருத தோன்றுகிறது. காரணம், மிக முக்கியமாக இஸ்ரேலினுடைய செயற்பாடுகள் மிக வருந்தத்தக்க விதத்தில் இப்போது அமைந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள் முதல் அனைவருமே உயிரோடு இருக்க வேண்டிய காலகட்டத்திலே அவர்கள் எதற்காக கொல்லப்படுகிறார்கள் என்பதனை அறியப்படாமல் அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரால் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வலுக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த வலுவான கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டுதான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நேயர்களே, இந்த தீர்ப்பை தொடர்ந்து பார்க்கின்ற போது குறிப்பாக ஏற்கனவே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே குறிப்பாக ரஃபா பிராந்தியத்திலே பலரும் வேண்டாம் என்று குறிப்பிட்ட போதிலும் கூட அதனை கருத்தில் கொள்ளாது அல்லது அதனை கண்டுகொள்ளாத இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட அரசாங்கம் ரஃபா பிராந்தியத்திலே தரைவழி மார்க்கமான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. இதன் காரணமாக அமெரிக்காவினுடைய கடும் விமர்சனத்திற்குள்ளும் ஆளாகி இருந்தது. அது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட இப்போதைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய இந்த நடவடிக்கை என்பது சர்வதேச அளவில் இஸ்ரேலினுடைய கையை கட்டுப்படுத்தி வைக்கின்ற ஒரு செயற்பாடுகளுக்குள் அவர்களை கொண்டு செல்கிறது என்ற ஒரு கருத்தை கருத இயலும். என்ற போதிலும் இஸ்ரேல் இதற்கு என்ன பதில் கூறப்போகிறது என்பதனை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம், இஸ்ரேல் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ரோம உடன்படிக்கையில் கைச்சாத்திட்ட நாடு கிடையாது. எனவே அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய அங்கத்துவத்தை அல்லது அவர்கள் அதனுடைய தீர்ப்பை அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் குறைவுதான். என்ற போதிலும் சர்வதேச ரீதியில் இஸ்ரேலுக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் என்றுதான் எல்லோரும் கருதுகிறார்கள். அன்பான நேயர்களே, இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திப்போம்.